தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கேட்ட சின்னமே நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் இருக்காங்க. ஆனா இந்த விசில் சின்னத்தை நிரந்தரமா நம்ம காப்பாத்தி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த விசில் சின்னத்தை கொடுத்துட்டு தேர்தல் ஆணையம் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறதையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த விசில் சின்னத்தை நம்ம நிரந்தரமா தக்க வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். விசில் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு தற்காலிகமாக தான் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி மாநில அளவுல நிரந்தரமான அங்கீகாரத்தையும் ஒரு நிலையான சின்னத்தையும் வாங்கணும் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் சில நிபந்தனைகள் வச்சிருக்காங்க. அதாவது இப்ப ஒதுக்கப்பட்டிருக்க விசில் சின்னம் நிரந்தரமா தாவேகாக்கு வேணும் அப்படின்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் ஆறு சதவீத வாக்குகளை தவெக வாங்கியிருக்கணும். அதே மாதிரி குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கணும். சோ இந்திய தேர்தல் ஆணையத்தோட இந்த டார்கெட்டை நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா உதயசூரியன் இரட்டை இலை மாதிரி விசில் சின்னம் தாவேகாக்கு ஒரு நிரந்தரமான சின்னமா மாறிடும். ஆறு சதவீத வாக்கு வங்கி ரெண்டு தொகுதியில வெற்றி அப்படிங்கறதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் கட்சி சர்வ சாதாரணமா ரீச் பண்ணிருவாங்க. சோ விசில் சின்னம் நமக்கு நிரந்தரமான ஒரு சின்னம் அப்படிங்கறத நம்ம இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்தபடியா விசில் சின்னத்தை தாவேகாக்கு ஒதுக்கிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகம் சார்பா தளபதி அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தியாகணும். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு தொகுதியில தமிழக வெற்றி கழகம் சார்பா யாருமே போட்டியிடல அப்படின்னா அந்த தொகுதியில விசில் சின்னத்தை பயன்படுத்தி வேற யாராவது சுயேட்சையா போட்டியிட முடியும். பட் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஒருவேளை இப்படி நடந்தது அப்படின்னா விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்தோட சின்னம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அந்த சுயேட்சை வேட்பாளருக்கு அந்த தொகுதியில ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் தளபதி வேட்பாளர்களை இறக்கிடுவாரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.